Hello friends, welcome to Meera Mind Voice. Saturday episode, day 21 in Bigg Boss house. Day 20, sorry. இந்த எபிசோட் வந்து எல்லாருக்குமே பயங்கர எதிர்பார்ப்பு இருந்த எபிசோடு. Because இந்த வாரம் முழுக்க நடந்தது நிறைய கேள்விகள் நமக்குள்ளே இருந்தது. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னுட்டு எதிர்பார்ப்பும் இருந்தது. என்ன நடந்தது, இதை எப்படி நான் பர்சீவ் பண்ணினேன் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில். இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த வாரம் வந்து அவர் வந்த உடனே சொன்னார், இந்த வாரம் வீடு பரபரா என்று இருந்தது, ஆனால் நமக்கு படபட என்று இருந்தது. இவங்களை பார்க்கும்போது இன்டர்வியூ பண்ணது தான் ஞாபகம் வந்தது. இன்டர்வியூலையும் விஜய் சேதுபதி இருந்திருப்பாரா செலக்ட் பண்ணும்போது தெரியல. இங்கு வேற ஆளாக நடந்துக்கும் போது இதுதான் இவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர், ஆனால் இவங்க வந்து இங்கே வந்து ஆக்ட் பண்ணலை, இதுதான் இவங்க ஒரிஜினல் கேரக்டர், அவங்க அவங்களாவே இருக்காங்க அப்படின்னா சில பல கேரக்டர் நான் திருத்த முடியாது அப்படின்னு முதல்ல இன்ட்ரோலே சொல்லிடுறாரா? ஏன் சண்டை அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் கலையும் திவாகரும் பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க பின்னாடியிலேருந்து பர்பர் நம்மளை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, பண்ணுறாங்க, இப்படிதான்டா நாங்கள் பாத்ரூமில் போய் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்போம், இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசுகிறாங்க பாருன்னு பாரு சொல்ல, இவங்க வேற விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க, இந்த வாரம் யார் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது உள்ளே போனோன்னே கலை திவாகர் ரெண்டு பேரும் பார்வை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மறுநாள் காலம்புரை யாருமே ஜெயிலில் போய் இவங்களை பார்க்கறதுக்கு போகலை. வினோத் மட்டும் அப்பப்போ போய் பார்க்குறாரு. ஏன்னா மற்ற கண்டஸ்டன்ட் இருக்கும்போதெல்லாம் எல்லாரும் அங்கேயே உட்காந்துருப்பாங்க. இவங்களை ரெண்டு பேரும் அப்பாடா ரெண்டும் ஒழிஞ்சுது, நம்ம நிம்மதியாக இருப்போம்னு அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வீட்டில் இருந்த அத்தனை பேர்கிட்டையும் ஒரு வித்தியாசத்தை பார்க்க முடிந்தது. 12 மணிக்கு பார்வையும் கமருதீனையும் வெளில விட்டாங்க. அவங்க ஐயோ எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, இங்கேருந்து எங்களை வெளில போக சொல்கிறீங்களே, because வெளில போய் இவங்க அத்தனை பேரையும் திரும்ப மீட் பண்ணணுமே, இவங்களுக்கு நடுப்புற உலாவணுமேனு ஒரு சின்ன பயமும் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு போனாங்க. கமருதீன் போய் திவாகரை பற்றி கேமராவில் சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி திவாகர் சொல்லியிருக்காரு போல இருக்கு, இந்த கமருதீன்னால எல்லாருக்கும் பயமாக இருக்குன்னுட்டு. ஏன்னா இவர் சொல்கிறாரு, என்னை பற்றி அவர் பேசினார் கேமரா முன்னாடி, அதே தான் நானும் பேசுகிறேன். அதாவது திவாகர் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பெண்கள் எல்லாம் ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்களாம், பயப்படுறாங்களாம். அப்படிங்கும்போது பின்னாடியிலேருந்து சுபிக்ஷா வந்து, அண்ணா எல்லாரும் பயப்படல, நான் பயப்படல, அதை பற்றி வேற யார் பயப்படுறாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, கமருதீனுக்கு பின்னால் இருந்த கனியும் அதை ஆமோதித்தார். அதை வந்து கமருதீன் பார்க்க முடியாது, ஏன்னா அவர் கேமராவை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அவ்வளோதான், வா சுபிக்ஷா கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டே வெளியில வந்து சுபிக்ஷாவை இதை பற்றி கேள்வி கேட்க போக, நான் வீட்டில் இருக்கிற பெண்களை பற்றி சொல்ல வந்தேன்னு சொல்ல, சுபிக்ஷா அப்போ நான் பொண்ணு இல்லையான்னு ஆரம்பிக்க, பத்தியா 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 நான் ஏதோ சொல்ல நீ ஏதோ சொல்ல வரங்கிற மாதிரி அதை பேச்சை திருப்பி உடனே பாருவும் வந்து நின்று சுபிக்ஷாவை கட்டம் கட்ட, ஏன்னா சுபிக்ஷா ஏமாத்திட்டாங்களாம், ரெண்டு பேருமா சேர்ந்து அவங்கள கார்னர் பண்ண, சுபிக்ஷாவும் பதிலுக்கு பதில் கொடுத்துட்டு டேபிள் மேலே ஏறி நின்று நான் ஃபேக்கு தான், நான் உண்மை கிடையாது, நான் வந்து இப்படிதான் அப்படின்னு சொல்ல, பத்தியா சொல்லிட்டா சொல்லிட்டா. ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு கிளி ராஜா போயிட்டு இருக்கும்போது இந்த ராஜா என்னை பார்த்து பயப்படுறான் பயப்படுறான்னு தான். உடனே அவன் வந்து அவனுக்கு பயம் இல்லைன்னாக்க அந்த தொப்பியை கீழே போட்டுருவான்னு ஏதோ சொன்னுதான். சரி போ அப்படின்னுட்டு ராஜா வந்து அந்த தொப்பியை கீழே போட, பத்தியா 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 நான் சொன்னதை கேட்டுட்டான் ராஜா, ராஜா என்னை பார்த்து பயப்படுறான் பயப்படுறான். அதே கதையாக இவங்க ரெண்டு பேரும் பண்ணி அது ஒரு டான்ஸு, ஒரு கும்மாளம். ஹோல் வீடும் சுபிக்ஷாக்கு பக்கமாக பேச வரலை. இவங்க ரெண்டு பேரையும் இக்னோரே பண்ணுறது. விக்ரம் சொல்கிறாரு, இரிட்டேட் ஆகாத, அவங்க உன்னை ப்ரொவோக் பண்ணுறாங்க, ட்ரிகர் பண்ணுறாங்க, ஸோ நீ பாட்டு கேட்டுட்டு வந்துரு, அவங்களாம் 5 நிமிஷம் கத்திட்டு அடங்கிடுவாங்க. நல்லா இருக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த வீட்டுக்குள்ள அவர் சொன்னபடி பார்த்தா யார் யாருனுடைய கேரக்டர் இது அப்படின்னா, மற்றவங்க கேரக்டரை பற்றியெல்லாம் வளர்ப்பை பற்றியெல்லாம் பேசியவர்களின் வளர்ப்பு இவ்வளவுதானா, அவங்க கற்றுக்கிட்ட கேரக்டர் இவ்வளவுதானா, இதெல்லாம் தெரிஞ்சே தான் உள்ள விட்டதுனால தான் அவங்கள கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களா இப்படின்னு பல கேள்விகள் நமக்கு மனசில் எழுது. அடுத்தது முடிச்சுட்டு விஜேஷ் வந்துட்டு எனக்கே வாந்தி எடுக்கிற மாதிரி தான் இருந்தது இந்த வாரம் அப்படின்னு அவர் நம்மளை மாதிரி ஒரு பார்வையாளராக அவருக்கு தோணினதை சொல்லிட்டாரு. மற்றபடி கண்டஸ்டன்ஸ்கிட்ட பேசுறதுங்கிறது அவர் டீம் அண்ட் டிவியினுடைய பேக்கப் டீம் என்ன எழுதி கொடுத்துருக்காங்களோ அதை தான் பேச முடியும். ஸோ உள்ளே போகிறாரு. ஆனாலும் அவங்க சூழ்நிலை என்ன, எதனால அவங்க இப்படி நடந்துட்டாங்கன்னு தெரிஞ்சுப்போம். ஏங்க 24/7 அவங்கள பார்க்குறீங்க, அவங்க சூழ்நிலை என்னவா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் அதை நியாயப்படுத்துதுனாக்க எல்லாரும் சொல்கிற மாதிரி this is yet another commercial program, அவங்க காசு பார்க்கறதுக்காக பண்ணுறாங்க. அதை பைத்தியக்காரத்தனமாக ஒரு ரியாலிட்டி ஷோ நினச்சி பார்க்குற நாம் தான் முட்டாள். உள்ளே போனதுக்கு அப்புறமா ஜாலியாக இருக்குல்ல, உங்கள் பேர் தானே, எங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி, அதாவது இவருக்கு சிரித்து இது பண்ணும்போது உங்கள் பேர் தானே வெளில கெட்டு போகிறது, எங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கமெண்ட் ஏதோ சொன்னார். அவரே சொன்னார், இந்த அண்ணா டியூடு அப்படி இப்படின்லாம் கூப்பிட்டுட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இந்த தைரியம்லாம் உங்களுக்கெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. போன வாரம் குழந்தைகளோட உட்காந்து பார்க்க முடியலன்னு ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தன் சொன்ன உடனே நம்ம பசங்க என்ன பார்க்கறதுங்கிறத நாம தான் சூஸ் பண்ணணும், உங்கள் கையில் தானே ரிமோட் இருக்குது, நீங்கள் சேனலை மாற்றிட்டு போங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டாரு. அவங்க ரிமோட் எடுத்து டிவியை ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் யாருக்காக ஷோ பண்ணுவீங்க? அதை கொஞ்சம் மனசில் வச்சு பண்ணுங்க. சகிக்க முடியல. இதில் வந்து குரூப்பிசம்ங்கிறது வேற, நியாயம் கேட்கறது வேற. குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு ஒருத்தர் பண்ணுற தப்பை நியாயம் கேட்கறது தப்பில்லை. ஸோ இவங்க எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, கனி கேங்கு அவங்க வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்க, ஸோ அது தப்பு இல்லை, நீங்கள் தப்பு பண்ணால் எல்லாரும் சேர்ந்து வந்து கேட்கலாம் அப்படின்னு அதை நியாயப்படுத்திட்டாரு. அடுத்தது ஜூஸ் குடிச்சிட்டு திவாகரை போய் ஸ்டோர் ரூம்லேருந்து ஒன்று இருக்குது எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அதில் பச்சை கலரில் ஜூஸ் இருந்தது. இந்த நம்ம வேறு ஷோலெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த ஜூஸை குடிச்சிட்டு இதை பண்ணுங்க அப்படின்னு டாஸ்க் எல்லாம், அதே மாதிரி ஜூஸ் குடிச்சு ஆரம்பிப்போங்க. எல்லோரும் குடிச்சிட்டு அது அரோரா வந்து துப்பவே போயிட்டாங்க. நோ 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 நோ, முழுங்குங்க அரோரா, எல்லாத்தையும் முழுங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு எப்படி இருந்தது சார் அப்படின்னு கேட்க திவாகர் வந்து சார் ரொம்ப கசப்பாக இருந்தது சார் அப்படின்னோடனே, இந்த ஜூஸை நீங்கள் குடிக்க எவ்வளோ ஆயிருக்கும், 30 செகண்ட் ஆயிருக்குமா, இதையே தான் நீங்கள் வாரம் முழுக்க பண்ணிட்டு இருந்தீங்க, அதை நாங்கள் அத்தனை பேரும் பார்த்துருக்கோம். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஆடியன்ஸுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஸ்டோர் ரூமில் இன்னொன்று இருக்குது எடுத்துகிட்டு வாங்கன்னா ஒரு ஜக்கு நிறைய ஜூஸ் இருந்தது. இந்த வாரம் இந்த ஜூஸ் இங்கேயே தான் இருக்கும், நான் கேட்கறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சர் வரலன்னாக்க ஒவ்வொரு ஷாட்டு குடிக்கிறீங்க நீங்கள் இந்த ஜூஸை எனக்காக, வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல, because ஏற்கனவே ஷோ வெளியில் நாரி போயிருக்கு, இந்த நாத்தம் எங்களை ஒன்றுமே பண்ணாது அப்படின்னு சூப்பராக சொன்னார். கியூசி டீம் தனியாக, ஓனர் தனியாக, பாட்டில் கலெக்டர்ஸ் தனித்தனியாக உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி விட்டால் ஷாட்டு குடிக்கணும், அவ்வளோதான். பாட்டில் கலெக்டர்ஸ்ட்டை பேசுங்க அப்படின்ட்டார். எப்படி நீங்கள் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணீங்கன்னுட்டு எஃப்ஜே கிட்ட ஃபஸ்ட்டு ஆரம்பித்தார். என்கிட்ட யாரும் பெருசாக பாட்டில் கொடுக்க வரல சார், because மொதல் நாள் நான் எடுத்துகிட்டு போன 3 பாட்டிலுமே ரிஜெக்ட் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் திரும்ப கொடுத்தாலும் ரிஜெக்ட் தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி, அதனால பிரயோஜனம் கிடையாதுன்னு எங்கிட்ட யாருமே வரல சார் அப்படின்னாங்க. ஏன் உங்ககிட்ட யாருமே வரல அப்படின்ன உடனே எனக்கு அவருக்கு வந்து பேசி தன்னுடைய ப்ராடக்டை விற்கிறதுக்கான சாமர்த்தியம் இல்லை.
இவங்க கனி சொல்கிறாங்க, கியூசி கிட்ட ஹார்ஷாக நடந்துக்கிட்டாரு, ஸோ அவருடைய ஃபேஸை அவர் லூஸ் பண்ணிட்டாரு, பர்சனல் வெஞ்சன்ஸில் போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டு அதை இது பண்ணி, அடுத்தது வினோத்திட்ட கேட்டார், உங்களுக்கு ஏன் பாட்டில் கொடுக்கலன்னு. சார் எனக்கு முன்ஜன்ம பகை இந்த வீட்டில் இருந்ததுனால என் பாட்டில்லாம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. முத நாளே ரிஜெக்ட் ஆன உடனே என்கிட்ட காயின்ஸ் கிடையாது, திரும்ப எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னாக்கா ஒன்றும் நடக்காது அப்படின்னுட்டு. அப்படி இருந்தும் கமருதீன் எனக்கு பாட்டில் கொடுத்தாரு அப்படின்னோடனே கமருதீனை பாராட்டினார், உங்களுடைய இதை நான் பாராட்டுறேன் அப்படின்னுட்டு. உடனே திவாகர் வந்து, சார் நான் பாருக்கிட்ட கேட்டு தான் சார் ரிஜெக்ட் பண்ணேன், இதில் வந்து பர்சனல் ரிலேஷன்ஷிப்னு ஒரு இது இருந்தது, அதை வந்து அவங்க வந்து சரியாக பண்ணல சார் அப்படின்ன உடனே, நீங்கள் பர்சனல் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணீங்களான்னு கேட்டார். திவாகர் கிட்ட வந்து பதிலே இல்லை. அதுக்கு வந்து பாரு வந்து ஒரு மாதிரி ஃபேஸ் பண்ண, பாரு எங்கிட்ட இதெல்லாம் பண்ணாதீங்க, எதையுமே மதிக்கிறது இல்லை, you are too much, உங்களை சகிச்சுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அவங்க ஏதோ எக்ஸ்பிளனேஷன் சொல்ல வர, உட்காருங்க உட்காருங்க. ஆக்சுவலாக இது பாருவுக்கு பெரிய அடி, ஆனால் அவங்க அதெல்லாம் உணரவே இல்லை, உட்காருங்கன்ட்டாரு. அடுத்தது சுபிக்ஷா ஸ்ட்ராட்டஜி குவீன் சொல்லுங்கன்னு அவங்க அப்படியே நாணி கோணி, சார் அது வந்து என்னொன்னே, இல்லை இல்லை நீங்கள் நல்லா தான் விளையாடினீங்க, சொல்லுங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜி என்னன்னொன்னே. அவங்க டீல் பேசிகிட்டு இருந்தாங்க, ரம்யா கிட்டேயும் டீல் பேசிகிட்டு இருந்தாங்க, ஸோ நான் நம்பலை அப்படின்னோடனே, சரி நீங்கள் உங்கள் இந்த வேஷம் மாற்றி போன உடனே எல்லாம் போனி ஆயிடுச்சு அப்படின்ன உடனே, ஆமாங்க சார். சரி நீங்கள் உங்கள் என்ன கூப்பிட்டீங்க அவர் என்ன என்னங்கன்னு அதே மாதிரி அவங்க வெக்கப்பட்டு சொல்ல, சரி சரி நீங்கள் முன்னாடி எப்படி கூப்பிட்டீங்கன்னு கேட்டு, அண்ணேன்னு கூப்பிட்டேன், அது தப்பு இல்லையான்னு ஒரு வார்த்தை சொல்லலை, ஸோ உங்கள் என்னங்க ஒர்க் அவுட் ஆயிடுச்சு இல்லையான்னு மட்டும் கேட்டு போயிட்டாரு. இதை தானுங்க நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அது எதுவுமே சொல்லாமல் இந்த பொண்ணை நீ நல்லா பண்ணினேன்னு சொல்லி, அப்போ உங்களுடைய பேராமீட்டர்ஸில் கியூசின்னா இப்படி தான் இருப்பாங்க, அவங்க கேட்குறதெல்லாம் நீங்கள் பண்ணினாதான் குவாலிட்டி கண்ட்ரோல் நடக்கும்னு ப்ரமோட் பண்ணுறீங்களா? அது தவறுன்னு போராட வேண்டிய இடத்துல இருப்பவர்கள் அதை நியாயப்படுத்துகிறீர்களா அப்படின்னு தோணினது. அடுத்தது ரம்யா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, சார் அவகிட்டையும் டீல் பேசினாங்க, இதே இதுதான், அதனால் இது பண்ண உடனே உண்மையாக பிளான் இருந்ததா அப்படின்னு கேட்டார் அவர். இவங்க மழுப்ப பார்க்க, இல்லை சார் அப்படின்னோடனே, இதை வரவழைக்க நான் இவ்வளோ உங்கள்கிட்ட பேச வேண்டியதாக இருந்தது சார், நீங்கள் பேசியே இருக்க வேண்டாம் சார், ஸ்ட்ரைட்டாக ரம்யா நீங்கள் என்ன பண்ணீங்க, அவங்களுக்கு உண்மையாகவே காயின் கொடுக்குற பிளான் இருந்ததான்னு கேட்டிருந்தீங்கன்னா முடிஞ்சு போயிருக்குங்க. அதை ஏங்க சுற்றி வளைச்சு சுற்றி வளைச்சு நீங்களும் பேச விட்றீங்க, தெரியல. அடுத்தது இந்த வாரம் ஃபுல்லாக இது அதை விட்டுட்டு குடிச்சுதான் ஆகணுங்கிறத திரும்ப இது பண்ணிட்டு யார் யார் குடித்தாங்கன்னு தெரியல, நமக்கு காட்டலை, அவ்வளோதான். அடுத்தது பிரவீன்ராஜ் வந்து, சார் நான் வந்து யார் எப்படி போனாலும் எனக்கு காயின் வேணுங்கிறதுனால நான் விளையாடினேன், சுபிக்ஷாவோட எண்ணங்களை திவாகர் விழுந்துட்டாரு, ஸோ நான் வந்து I was very particular about the getting the coins. அடுத்தது பாட்டில் எடுத்ததெல்லாம் விவரிச்சாங்க. விக்ரம்கிட்ட கேட்டனோடனே, நீங்கள் வந்து அவர் பாட்டிலை கொத்த அள்ளினாரு, நீங்கள் விழுந்துட்டீங்களே, நசுங்கிடுமே பாட்டில்னு உடனே, சார் அவங்கெல்லாம் அள்ளிட்டாங்க, நான் முத நாள் வந்து இந்த உடம்பை வச்சுட்டு ஏற ட்ரை பண்ணும்போது என்னால் ஏறக்கூட முடியல, ஸோ இதுதான் ஸ்ட்ராட்டஜி, நசுங்கினாலும் கியூசியை தலையை தடவி வித்துடலாங்கிற ஒரு பிளான்ல தான் நான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய நிலைப்பாடை அவர் விளக்கினோன்னு இவர்கிட்ட பதில் இல்லை, ஓகேன்னு விட்டுட்டாரு. அடுத்தது கனிக்கிட்ட வந்து டீல் போட்ட மாதிரி உங்களுக்கு வந்துச்சா, இதுதான் நம்பினது நடக்கலை சார், இவ்வளோதாங்க. ஆனால் இதே காமன் நேரம் பேசினாங்க ரெண்டு பேரும். கனி அந்த டாஸ்க் ஆரம்பித்த நிமிஷத்துலேருந்து அவங்க யார் யாருக்கு பாட்டில் கொடுத்தாங்கங்கிறதுலேருந்து எல்லாத்தையும் விவரிச்சுட்டு இருந்தாங்க. ஆமாம், ஷோ 40 நிமிஷம் நடக்கணும்ல, அவங்கள்ட்ட நம்பினது நடக்கலை, சுபிக்ஷா செய்யலைன்னொன்னா அதுக்காக நீங்கள் ஏன் நிற்கலை, அது நீங்கள் செய்த தவறு, உங்களுடைய தலைமைக்கும் உரிமைக்கும் அதிகாரத்துக்கும் நீங்கள் தான் குரல் கொடுக்கணும், நீங்கள் தட்டி கேட்கணும், அதாவது கனி கேட்டு வாங்கி இருக்கணும். சுபிக்ஷா கிட்ட நீ கொடுக்காததுனால ஷோவே மாறி போச்சு, பிரவீன் ராஜுக்கு காயின் போயிடுச்சு, சிம்பிள், அவ்வளோதான் இன்னைக்கு ஷோ. சுபிக்ஷாவிட்ட உழைச்சவங்களுக்கு காயின் கொடுக்காம ஏமாத்திட்டீங்க அப்படின்னு அவங்களுக்கு சொன்னாங்க. அப்புறம் எஃப்ஜேக்கு நான் வந்து கொடுத்தேன் சார், எப்படியாவது வித்துருவாருன்னு நினச்சி முத நாள் கொடுத்தேன், ஆனால் அவர் விற்கல, ஆனாலும் போனால் போகுது, அப்போ உங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னொன்னே அதையும் 4-5 வார்த்தைகள் பேசி முடிச்சு, ஆமாம் சார் ஃப்ரெண்ட்ஷிப்பை அதனால் கொடுத்தேன். அவர் ஒன்றுமே சொல்லியே, அதான் சொல்லிட்டாரே, குரூப்பிசம் இருந்தாலும் தவறு இல்லை, தவறை தட்டி கேட்பதற்காக குரூப்பாக போராடுவது தவறு இல்லைன்னுட்டு. உடனே சாரி சார்னு கேட்க, சாரி கேட்கறது ஏமாத்து வேலை, இந்த இதில் திரும்ப திரும்ப அதே தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் விட்டு போயிட்டாரு. கனியும் ஆதிரையும் பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து சுபிக்ஷா கிட்ட பேசியிருக்கணும், பேசாம விட்டது தவறு அப்படின்னு கனி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா இமீடியட்டா வந்துட்டாரு. ஸோ ஆட்ஸ் போட்டு இது பண்ணினோன்னா இவர் லேட்டாக வராரு, அதனால நிறைய கேட்க முடியறது இல்லைன்னு வெளியில சில பல மக்கள் குரல் கொடுப்பதை கவனித்திருக்கிறார்கள்னு தோணினது. அடுத்தது ஆதிரை வந்து நான் துஷார்கிட்ட டீல் பேசினேன் சார், ஆனால் அவர் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தார் அப்படின்னோடனே அவர் போய் விக்ரம் கிட்ட டீல் பேசி நான் உனக்கு டிஃபெண்ட் பண்ணுறேன், எனக்கு 2 பாட்டில் கொடு, 4 பாட்டில் கொடுன்னுட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
ஏன் துஷார் அப்படின்ன உடனே, சார் எல்லாரும் எடுத்துடுறாங்க, என்னால் போய் அடித்து பிடிச்சிட்டு எடுக்க முடியல. ஆதிரை தெளிவாக சொன்னாங்க, சார் இந்த கேமே பாட்டில் எடுக்கிறது தான், ஸோ அடித்து பிடிச்சி எப்படியாவது போய் நீ பாட்டிலை எடுத்துகிட்டு வந்துடு, நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு இவ்வளோ நீட்டாக ஆதிரை கேமை விளக்கி இருக்காங்க, அப்படி இருந்தும் நீங்கள் பண்ணலையே அப்படின்னோடனே என்னால் பண்ண முடியல சார் அப்படின்னு துஷார் ஒத்துக்கிட்டாரு. டீல் போட்டு தான் வாங்கிட்டு வந்தேன்னு. ஆதிரை கிட்ட கேட்டார், உங்களை அனுப்பியிருந்தா நீங்கள் எடுத்து வந்திருப்பீங்களான்னுட்டு. டெஃபினட்டாக எனக்கு இதை விட்டுட்டு போய் எடுக்கணும்னா அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு வந்திருப்பேன். Because நான் கேமை விளையாடுவேன், துஷார் வந்து ஹார்ஷாக விளையாடுறதுக்கு ரெடி இல்லை அப்படின்னு சொன்னோன்னே துஷார்கிட்ட ஏன் எஃபர்ட் போடலை, போட்டு இருக்கணும்ல. ஆமாம் சார் போட்டு இருக்கணும், ஆனால் அப்படின்னோடனே போட்டு இருக்கணும்னு அதை அசால்ட்டாக கடந்து போயிடுறீங்க நீங்கள். ஆனால் உங்களை 6வது 9வதுன்னு சொல்லும்போது கோவம் வந்து அதுக்காக சண்டை போட்டீங்க இல்லை அப்படின்னு கேட்க கமருதீன் சிரிச்சார். உடனே கமருதீனை எழுப்பி, சிரிச்சிங்களா, இப்படி சிரிச்சிங்கன்னா இப்படி பேசினீங்கன்னா உங்களுக்கு வெளில மரியாதை கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளில கிடக்கிறத நீங்களே எடுத்து பூசிக்கிறீங்க, உங்களுக்கு இங்கே அதுக்காக மரியாதையெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரைக்கிட்ட உங்களுக்கும் எஃப்ஜேக்கும் இருக்கிறது ஒரு அபரிமிதமான கோவம் இல்லை அப்படின்னு லைட்டாக ஏதோ கேட்டும் கேட்காமலும் பேசிவிட்டு விட்டுட்டாரு. உங்களுக்கும் வினோத்துக்கும் சண்டை வந்தது இல்லையா, சரி அதை பற்றி டீட்டெயிலாக அப்புறம் பேசுவோம். அவர் அவங்க காலை தூக்கினாங்க, அடுத்தது இவர் காலை தூக்கினாருன்னு ஒரு சண்டை போயிட்டு இருந்தது. அடுத்தாப்புல கலையை கூப்பிட்டு டேபிள்லாம் தள்ளி விட்டீங்கல்ல, கலையை கூப்பிட்டு பேசினாரு. 5-6 சம்பவம் இருக்குது, அதை பற்றி அப்புறம் பேசுவோன்னுட்டு கலைக்கிட்ட கேட்ட உடனே பாரு சும்மாவே ஆடுவாங்க, அவங்களுக்கு கியூசின்னு ஒரு பதவியை கொடுத்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இது இருக்குன்னு ஒரு சலங்கையை வேற கட்டி விட்டுட்டாங்க. ரொம்ப அழகாக பேசினார் கலை. அதுதான் சொன்னாங்க, கலையை பாரு வீக்கெண்டில் அழகாக பாயிண்ட்டாக பேசி ஸ்கோர் பண்ணுவான்னு, அதைத்தான் அவன் க்ளீனாக பண்ணினான். நான் 2 பேரை சூஸ் பண்ணேன், பம்மரத்துக்கு சபரி அப்படின்னோடனே கும்மரத்துக்கு எஃப்ஜே அப்படின்னா இல்லை எது பேசினாலும் அப்படியே பம்மி வந்துடுவார், கேட்கணும்னு நினைக்கிற இடத்துல ஆனால் தட்டி கேட்பாரு அப்படின்னு மழுப்பிட்டு எது சொன்னாலும் கும்மு கும்முன்னு கும்மிடுவார் எஃப்ஜே. இவங்க 2 பேரையும் சூஸ் பண்ணி இவங்களுக்கு மட்டும் நான் பாட்டில் கொடுத்தேன் அப்படின்ன உடனே கியூசி பண்ணவங்கிட்ட நான் பேசணும், எல்லாத்தையும் கேட்டுட்டோம், அவங்க பண்ணது எல்லாத்தையும் பார்த்துட்டோம், அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. கியூசி ரொம்ப நல்லா பண்ணீங்க, என்ன பண்ணீங்களோ ஆனால் இந்த வீட்டை ஏதோ பண்ணி லைவாக வச்சுக்கிட்டீங்க, அதுவா முக்கியம், எப்படி பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லையா? திவாகர் வந்து சார் அவ வந்து சுபிக்ஷா மொதல் நாளே அவங்களுடைய ஜூஸ் சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க, it was good, அதுக்காக கொடுத்தேன், அதுக்காக பண்ணினேன்னு எல்லார் முன்னாடியும் நீங்கள் பேசினது என்ன ஏதுன்னு விளக்கி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ன உடனே பாரு எழுந்தாங்க. தயவு செஞ்சு உட்காருங்க பாரு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து அண்ணா அள்ளு கலங்குது எனக்கு, இவங்கெல்லாம் பண்ண உடனே ஒன்று அள்ளு கலங்குதான். அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரியே எங்கிட்டையும் பேசுகிறாங்க பாருங்க. நான் போய் உள்ளே போய் கொஞ்ச நாள் சிரிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு உள்ளே போயிட்டாரு. உள்ளே போனோடனே வேணாங்க சார், நிறைய கும்பிட்டீங்க போகிறோம், பாரு எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்களா என்னன்னு தெரியல. வெளியில் வந்து பாரு கிட்ட ஒன்றுமே பேசலை. பாருவும் கமருதீனும் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறது என்னன்னா, ஏய் நான் துஷார்கிட்ட சண்டை போட்டதெல்லாம் வந்திருக்கு, ஹே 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 நம்ம நல்லா பண்ணிட்டோம், இந்த மாதிரியே பேசும்போது வெளியில வந்து கேட்க மாட்டாரா? போன தடவை அருணும் இன்னொரு கண்டஸ்டண்ட்டும் பேசும்போது அருண் நீங்கள் சொன்னது தவறுங்கிறத நான் இந்த பாயிண்ட்ல தான் சுட்டி காமிச்சேன் அப்படின்னு அருணுக்கு கிளாரிஃபை பண்ண தெரிஞ்ச டீமுக்கு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நான் துஷார்கிட்ட பண்ணினது கரெக்டு தான், அவன் இன்டிமிடேட் பண்ணுறான், அவன் இதே மாதிரி கேர்ள்ஸை போய் இன்டிமிடேட் பண்ணினா கேர்ள்ஸ் ஜாலியாக ஓகேன்னு சிரித்து பேசுவாங்க, ஏன்னா துஷாரை எல்லா கேர்ள்ஸுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல தோணினது. ஆனால் எதுவுமே இவர் கண்டுக்கல. திரும்பி வந்து நீங்கள் இப்படி பேசுறீங்க பிரேக்கில், அதையும் நாங்கள் பார்க்குறோங்கிறதையும் மேபி அவர் கேட்கணுங்கிறதுக்காக தான் இவங்க பேசுகிறாங்களா, இல்லை இவங்க பேசணுங்கிறதுக்காக தான் அவங்க விடுறாங்களா? எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுங்க, அவ்வளோதான். அடுத்தது கடைசியாக வந்துட்டு கேள்வி கேட்டு நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வீரர்கள் யாருன்னு பார்ப்போமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க, உடனே நீங்கள் வந்து யார் ரொம்ப தைரியசாலின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை சொல்ல, வினோத் வந்து ஃபஸ்ட்டு கமருதீன் சொல்லிட்டாரு. அப்புறமா வந்து இல்லை சார் நான் வந்து பார்வதியை சொல்கிறேன், ஏன்னா எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டால் கூட அவங்க எதிர்த்து நிற்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்ல, எல்லாம் ஒவ்வொருத்தர் மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தர் எஃப்ஜே அவன் இவன் எது இதுவோ சொன்னாங்க. இவங்க கூட எல்லாம் விளையாடவே ஒரு தைரியம் வேணும்னு வியன்னா எழுந்து சொன்னது தான் பயங்கர சிரிப்பு. இதெல்லாம் வேற வீட்டுக்குள்ளே உட்காத்தி வச்சுக்கிட்டு அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுட்டு உங்கள் தைரியத்தை எல்லாத்தையும் ஷோவில் காட்டுங்க. ஏன் சில பல பேருக்கு ரெட் கார்டு கொடுக்கலன்னு வெளியில் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷோக்கு வந்து இது நல்லது கிடையாது. அப்புறம் நாங்கள் வந்து எங்களோட தைரியம் என்னன்னு காட்ட வேண்டியதாக இருக்கும். அதுக்கு ஓட்டிங்க்கு வரைக்கெல்லாம் நாங்கள் வெயிட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இம்மீடியட்டாக நான் எடுக்கிற டெசிஷன் தான், எதுக்காகவும் நாங்கள் இது பண்ண மாட்டோம். வளர்ந்த விதம் வளர்த்த விதம் இதெல்லாம் பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன்ட்ட கேட்டார். உங்ககிட்ட யாருமே திருப்பி பேசுறது இல்லை, நீங்கள் பேசினீங்கன்னா பாருக்கிட்ட நின்று ஆர்கியூ பண்ணுற மாதிரி உங்ககிட்ட பண்ணுறது இல்லை, ஏன்னு கவனிச்சிங்களா அப்படின்னுட்டு. உடனே இல்லைன்னு என்னமோ அவர் முழிக்க, உங்களை பார்த்து பயம் அப்படி இப்படின்னாக்க உங்களை தவிர்க்கிறாங்க, அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னாரு. உங்களை பார்த்து பயப்படல, ஏன் அனாவசியமாக இவனுக்கிட்ட பேசணும்னு தவிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து இந்த மாதிரி இன்னொரு முறை நடந்தால் ஸோ இந்த வாரம் ரெட் கார்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ரெட் கார்டு இல்லை மட்டும் இல்லை, திவாகர் பேசினது, பாரு பேசினது, கமருதீன் பேசினது, இவங்க பேசினது எதுவுமே அட்ரஸ் பண்ணப்படவில்லை. நீங்கள் இப்படி இப்படியெல்லாம் பேசினது தவறுங்கன்னு யாருமே யாருக்குமே சொல்லலை. நீங்கள் கேம் எப்படி விளையாடுறீங்கன்னு விளையாடினீங்க நான் சொல்லி கொடுக்க வரல, அது உங்களுடைய கேம். அதை இந்த மாதிரி கூட விளையாடி இருக்கலாம்னு சொல்லியிருக்கலாமே, அதுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் வச்சு அதை புரிய வச்சிருக்கலாமே, பண்ணலை. ஸோ இந்த ஜூஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைங்க, நாளைக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாழி அவங்க எல்லாரும் குழம்பட்டோம். நாளைக்கு வந்து என்னமோ பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு, அப்போ எங்களுக்கு சொல்கிறீங்களா நாளைக்கு வந்து ஒன்றுமே பண்ண போகிறது இல்லைன்னுட்டு? தெரியல என்ன நடக்குதுன்னு சண்டே எபிசோடில் பார்த்தா தான் தெரியும். அடுத்தது கமருதீன் வந்து துஷார் அண்ட் திவாகர் கிட்ட மட்டும்தான் சண்டை வந்தது. ஸோ நான் வந்து காமனாக இருக்க இனிமேல் ட்ரை பண்ணுறேன், ரெட் கார்டு கொடுக்குற லெவல்னா என்னமோ இதுவாக இருக்கு போல இருக்குது. ஆனால் பாரு நம்ம பேசுகிறத தாங்க பாரு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. டேய் நீயும் நானும் பேசுறத சொல்லலடா, அவங்க நீ பேசுறத தாண்டா சொல்கிறாங்க அப்படின்னான. முடியலைங்க. கமருதீன் புரியாம புரியாம பேச, பாரு வந்து டேய் நீயும் ஒரு வாட்டர் மெலான் ஸ்டாராடா அப்படின்னு கேள்வி கேட்டு முத்தாய்ப்பா ஷோவை இவங்க முடிக்க, எவ்வளோ வாட்டர் மெலான் ஸ்டார் உள்ளுக்குள்ள, இந்த சீசனே அப்படிதானா? பார்ப்போம் சண்டே எபிசோடில் என்ன பண்ணுறாங்க, அதுலேயாவது ஏதாவது திருந்துதா, ஏதாவது வளர்ந்த விதம் வளர்த்த விதம் சொல்லி கொடுத்த விதத்துலையாவது யாராவது ஏதாவது கற்றுக்கிறாங்களா, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை என்னுடைய கருத்துடன் நீங்கள் ஒத்து போகிறீர்களா அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் முரண்படுகிறீர்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.